எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ மூலமாக லைஃப் செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணங்கிறது ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிக்கணும். செட்டில்மெண்ட்டுங்கிறதுனா என்ன? படிக்கிறது, வேலைக்கு போகிறது, அதெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட்டா? இவ்வளோ ரூபா சம்பளம் வாங்கணும், ம் பிடிச்ச வேலைக்கு போகணும், அப்படின்னா தான் மனசு அமைதியாக இருக்கும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு ஆம்பிஷன், லட்சியம் எல்லாமே இருக்கும், கோல்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். அதுக்காண்டி அந்தந்த ஏஜில் பண்ண வேண்டியதை பண்ண தான் செய்யணும். சரியா? எனக்கு வேலை சரியில்லை, சம்பளம் சரியில்லை, சம்பளம் குறைய வாங்குகிறேன், நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சிட்ருக்கேன், அதனால் என்னால் வந்து ஃபேமிலி பொறுப்புகள் செலவுகள்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம படிப்போம், வேலை பார்ப்போம், ஏதோ ஒரு வேலை போவோம், நம்ம என்ன லட்சியம் இருக்கோ அதை நோக்கி நம்ம செயல்படுவோம், படிப்போம், முயற்சிகள் ஆல்ரெடி நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். நம்ம படிக்கிறதுக்கோ செட்டில் ஆகுறதுக்கோ கல்யாண வாழ்க்கைங்கிறது ஒரு இடைஞ்சல் கிடையாது. கல்யாண வாழ்க்கை வந்து எதுக்காண்டினா, எவ்வளோ ரூபா சம்பளம் என்ன வேலைக்கு போனாலும் மனுஷன் மனசு ச எதுலேயுமே சாட்டிஸ்ஃபை ஆகாது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான செலவுகளை சமாளிக்க முடியாத சூழ்நிலை வந்தாலும் ஒரு உங்களை புரிஞ்சுக்கிட்ட லைஃப் பார்ட்னர் கிடச்சாங்கன்னா, அவங்க வேலைக்கு போனாங்கன்னா ரெண்டு பேர் செலவுகளை சமாளிக்க முடியும். ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட நீங்கள் படிக்கிறதுக்கோ வேலைக்கு போகிறதுக்கோ அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க படிக்கிறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கமிட்மெண்ட்டை வந்து அழகாக நீங்கள் ஏற்றுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நினைப்பாங்க லைஃப்னாலே கமிட்மெண்ட்டு, கல்யாணம் பண்ணாலே பிள்ளை வந்துடும், அது படிக்கிறதுக்கோ நம்மளோட ஆம்பிஷனுக்கு இடைஞ்சலாக இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. படிச்சுட்டு இருக்கும்போது கல்யாணம் பண்ணலாம், வேலைக்கு போகும்போது ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி ஒரு பத்தாயிரம்னா அந்த பத்தாயிரத்துக்குள்ளான வாழ்க்கையை வாழுங்க. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னா அதுக்குண்டான வாழ்க்கையை வாழ பாருங்க. சில தேவையில்லாத வீண் செலவுகளை குறைக்க பாருங்க. கெட்ட பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகி இருந்தீங்கன்னா அந்த செலவுகளை குறைக்க பாருங்க. நிறைய பேர் டீ காஃபி வந்து நிறைய குடிப்பாங்க, அது ஒரு அடிக்ஷனாக இருக்கும், அதை கம்மி பண்ணுங்க. ஹெல்த்தியான வெர்ஷனில் ஹெல்தி டயட்டு, ஹெல்தி உணவு பழக்க வழக்கங்கள், சிறுதானிய உணவு அதெல்லாம் சாப்பிடுங்க. லைஃபுக்கு எது முக்கியம்? படிப்பு முக்கியம், வேலை முக்கியம், சம்பாத்தியம் முக்கியம், கோல்ஸ், ஆம்பிஷன் எல்லாமே முக்கியம். அதுக்காண்டி பருவத்தை பயிர் செய்யின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் அந்தந்த வே ஏஜில் பண்ண வேண்டிய கல்யாணம், குடும்பம் அப்படிங்கிறத இருக்கணும். ஏன்னா நமக்கு ஒரு லட்சியத்தை நம்ம அடையிறோமோ இல்லையோ, அடைஞ்சிருவோம் எப்படினாலும். அதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்? ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், அது அது வரை ஆகலாம். அது வரைக்கும் ஏதோ ஒரு வேலைக்கு போவீங்க, சம்பாத்தியம் பண்ணுவீங்க. ஒரு லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போய் குடும்ப செலவுகளை சமாளித்து லைஃப்பை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகலாம். உங்களோட ஆம்பிஷனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கிடச்சாங்கன்னா நீங்கள் சரின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போல்லாம் குழந்தை பிறப்பு கூட அதை கூட பிளான் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது உங்களை புரிஞ்சுக்கிட்டு லைஃப் பார்ட்னர் கிடச்சா, படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை சம்பளம் கம்மியாக இருந்ததுன்னா கூட பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு வேலை இருக்கா, சம்பளம் இருக்கா, உங்களால் வந்து வீட்டு வாடகை, கரண்ட்டு செலவு, குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியுமா? கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப பொறுப்பு தலைக்கு ஏறிடுமே, எப்படி நான் படிக்க முடியும், சாதிக்க முடியும்லாம் கேட்காதீங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஆண்களும் பெண்களும் நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்பு, நம்மளை நம்பி ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு குடும்பம்னு இருக்குது. அப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம எஃபோர்ட் போடணும், நம்ம வேலையில் இன்னும் கொஞ்சம் வேலை பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் படிக்கணுங்கிற டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஏறும். அது நல்ல ஸ்ட்ரெஸ், you stress அப்படிமா, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் கிடையாது. அதனால் வாழ்க்கையில் பொறுப்புகள் வர வர நமக்கு உழைக்கணும், சாதிக்கணும், படிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாகும். அதனால அந்தந்த ஏஜில் பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணிடுங்க. நான் வந்து படிச்சிட்ருக்கேன், நான் வந்து ஃபாரின் போக போகிறேன், நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடச்சதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், சத்தியமாக அது அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தெரியாது. அந்த அந்த வயசு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷங்களை இழப்பீங்க. ஃபுல்லாகவே டென்ஷன், ஸ்ட்ரெஸ், எப்போ பார்த்தாலும் வேலை வேலை, படிப்பு படிப்பு, மைண்ட் அப்படியே இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வேலையை வாங்கிட்டீங்கன்னா சரி, அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து திருப்பியும் நீங்கள் படிப்பு புக் எடுத்து படிக்க உட்காடுறீங்கன்னா வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடும். அப்போ அந்த வெறுப்பு வராமல் இருக்கணும்னா அதில் ஒரு ஃபேமிலி லைஃப்பில் உங்களை நம்பி ஒரு லைஃப் பார்ட்னர் ஒருத்தவங்க இரு ஒரு பொண்ணு இருந்தது அப்படின்னா, நம்மளை வாழ்க்கையில் எது இருந்தாலும் இல்லாட்டாலும் வேலையை நமக்கு நினச்சது கிடைக்கலனாலும் நமக்கு ஒரு லைஃப் இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த தைரியத்தில் எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட்டு, எக்ஸ்ட்ராவாக வேலை, எக்ஸ்ட்ராவாக சம்பாத்தியம், நம்ம என்ன நினைக்கமோ அது அடைஞ்சிருவாங்க. அதுக்கு உண்டான பாசிட்டிவ் வைப்ஸ் க்ரியேட் ஆகும். ஃபேமிலினா ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். மாமியார், மாமனார், அந்த பிறந்த வீடு புகுந்த வீட்டில் உள்ளவங்களையும் சமாளிக்கணும், ஒய்ஃபு பண்ணுற பிரச்சனைகளும். ஏன் பிரச்சனை வருது? அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க இடத்துல பிரச்சனை வராது. அவங்க யார், அவங்க ஃபேமிலி என்ன, அவங்க ஃபேமிலி நபர்கள் என்ன கேரக்டரு, ஒய்ஃப் என்ன கேரக்டரு, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா மனிதருக்குள்ளேயும் இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். அதில் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி, எனக்கு இதுலலாம் விருப்பம், இது இது நான் செய்வேன், இது இது நான் செய்ய மாட்டேன். ஒரு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், பரஸ்பரம் புரிதல், விட்டு கொடுத்தல், அன்பு, ஒரு நேர்மை, உண்மை அப்படிங்கிறதுலாம் இருந்ததுன்னா ஒரு அந்த பாண்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து லைஃப்பை அழகாக பிளான் பண்ணி ரெண்டு பேருமே ஒர்க் போய் ரெண்டு பேருமே படித்து ரெண்டு பேருமே ஒன்று போல் சாதிக்கலாங்கிறேன். என்னோடய ஐடியா கரெக்டாக இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சி லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே உங்களோட லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தான். ஒரு தடவை அதிர்ஷ்டம் வாயில் கதவை தட்டும்போது யூஸ் பண்ணிக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதை நீங்கள் பயன்படுத்தாமல் விட்டீங்கன்னு வைங்களேன், இல்லை நான் படிக்கிறேன், நான் படித்து முடித்ததுக்கு அப்புறம்தான் நான் ஒரு பிஜி படிக்கணும், ஃபாரின் போகணும், அதுக்கப்புறம் நான் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கப்புறம் வாழ்க்கைன்னா கமிட்மெண்ட் கூடிக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்கு ட்ரைனிங் போகணும், இன்டர்வியூ போகணும், அடுத்தடுத்து நம்ம படிப்போம், அடுத்தடுத்து நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் வரும், படிப்போம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ, அது ப்ராசஸ் வந்து லாங் ப்ராசஸ். அது வரைக்கும் லைஃப் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும். எது இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒரு லைஃப், ஒரு குடும்பங்கிறது உங்களுக்கு இருக்கணும். அதை மைண்டில் வைங்க. உங்களுக்கு ஏற்ற குணமாக நல்ல குணத்தில் செட் ஆகுதுன்னா இம்மிடியட்டாக கல்யாணம் பண்ணி ஒரு எல்லா சேலஞ்சஸையும் ஏற்றுக்கோங்க. பொறுப்புகளை ஏற்றுக்கிட ஏற்றுக்கிட தான் நீங்கள் நினைக்கிறத சாதிக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து வரும். நான் சொல்கிறது கரெக்ட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.